ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்?
இன்னைக்கு புது வீட்டில் என்னோட ஃபர்ஸ்ட்டு சமையல் அதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஒன்றும் ஸ்பெஷலாக இல்லை. இப்போ தான் காலையில் விடிஞ்சு குளிச்சுட்டு வந்துருக்கோம். நான் குளிச்சுட்டு அவர் குளிக்கல. அதான் நான் என்ன டிஃபன் செய்யுதுன்னு ரொம்ப நேரமாக யோசிச்சு யோசிச்சு ஸ்பெஷலாக ஒன்று கண்டுபிடிச்சேன்.
என்ன ஸ்பெஷல்?
சேமியா உப்புமா. இது என்ன காஞ்சிச்சு, தள்ளி போ, மேலே போட்டு சொல்லு.
சேம் சேமியா உப்புமா ஸ்பெஷலாங்க, பார்த்துங்களா?
ஆ ஸ்பெஷல் இல்லையா?
ஆ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்கள், சேமியா உப்புமா ஸ்பெஷலா?
எனக்கு ஸ்பெஷலா?
ஓ, அவங்களுக்கு ஸ்பெஷலாக, பார்த்துக்குங்க, நோட் பண்ணிக்கோங்க. சேமியா உப்புமாவாடி அது எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ம் எல்லாம் ரெடியாக இருக்குது.
ஓ, நல்லா டேஸ்டியாக பண்ணு.
தெரிஞ்சதான் பண்ணுவேன்.
ஆ
எனக்கு தெரிஞ்சது தான் நான் பண்ணுவேன்.
தெரிஞ்சு தான் பண்ணுவாங்களாம், பார்த்துக்குங்க. அப்புறம் சேமியா உப்புமா. சரி, பண்ணுங்க பண்ணுங்க.
எல்லாமே புது புது பாத்திரம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்,
என்ன இது மூணு எல்லாமே புது புது பாத்திரம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா எனக்காக பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தாரு. இதுக்கு பேர் கறி தண்ணிலாம் வேணாம்.
ம் பார்த்தேன் பார்த்தேன்.
பாரு, எங்கள் அப்பா என்னோட வசதிக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு. நீ என்ன எனக்கு பத்தியா?
அதுதான் நானும் சொல்கிறேன். உங்கள் அப்பா உனக்கு மட்டும் வாங்கி கொடுத்துருக்காரு, எல்லாம் டபுள் டபுளாக வாங்கி கொடுத்துருந்தா நானும் அப்படியே ரெடி பண்ணி யூஸ் பண்ணிப்பேன்.
நீ தனியாக சமைக்க போறியா?
ஆ
நீ சமைக்கிறேன்னு சொல்லி நான் இப்பயே உனக்கு கூப்பிட்டு வந்துடுறேன் கேஸை.
பாரு, நான் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் அப்பா பேர் உனக்கு மட்டும் வாங்கி கொடுத்துருக்காரு, எனக்கு வாங்கி தரலையே நான் கேட்குறேன்.
ம் ஓஹோ, உனக்கு வாங்கி கொடுத்தா என்ன பண்ண?
ஆ பொண்ணுக்கு மட்டும் பொண்ணுக்கு மட்டும் வாங்கி கொடுத்துருக்காரு, மருமக மருமக பிள்ளைக்கு வாங்கி தரலையே.
உனக்கு வாங்கி கொடுத்தா நீ என்ன பண்ணுவ?
நான் சும்மா அப்படியே பக்கத்தில் ஏதோ பேர் மூணு பர்னர் இருக்குது, மூணு பர்னர் கேஸ் ஃப்ரெண்டு பக்கத்தில். நான் வந்து எதனா ஒன்று செய்வேன் எனக்கு பிடிச்ச மாதிரி. சேமியா உப்புமா எனக்கு பிடிக்காது, ஆனால் அவன் என்ன பண்ணுறா, சேமியா உப்புமா சாப்பிடுன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ்.
வேணாம்
எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தயிர் சாதமோ ஒரு தக்காளி சாதமோ நான் செஞ்சு சாப்பிடுவேன்.
மதியம் செஞ்சிடலாமா? சொல்லு. Special afternoon special.
ம்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்க போதே நான் வந்து சேமியாலாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். சேமியா போட்டு கிளறி சாப்பிட வேண்டியதாக சுட சுட. சார் வந்து குளிக்கிறதுக்கு போய்க்கிறார் இப்போ தான் ரெண்டு நாளாக
இன்னும் போல போல
இன்னுமா போல
போவோம் போவோம் இதுக்கப்புறம்.
பாருங்க, போவே குளிக்கணும் கஷ்டமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கப்போட இருக்கிறாரு நேத்துல இருந்து.
ஓய்
ஓய் வெளில இருக்காரு, சத்தம் மட்டும் கேக்குது பாருங்க. தண்ணி கொதிச்சிச்சுன்னா சேமியாவை போட்டேன்னா ஃபினிஷ் ஆயிடும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நான் வந்து சேமியா தூக்கி போட்டுருவேன். அதில் உப்பு டெஸ்ட் பண்ணல, உப்பு செக் பண்ணிவிட்டு அப்புறம் சேமியா போடுறேன். ம், கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நான் சேமியாவை போட்ட போகிறேன். போட்டாச்சு சேமியா. சேமியா போட்ட ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் வேகத்துக்காக மூடி வைக்கிறேன் கொஞ்சம் நேரம். சேமியா உப்புமா ரெடி ஆனோன்னு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உப்புமா ரெடி ஆகிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம், உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்புமா சுட சுட ரெடி ஆகிடுச்சு. சார் குளிக்க போனவர் இன்னும் வரல, வந்தோடனே சாப்பிட வேண்டியது தான். மூடி வச்சிடுறேன், சூடாறிடும். சுடக்கம்.
ஃபைனலாக நான் குளிச்சுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்க, எங்கள் அம்முனி வந்து
சோறே போட மாட்டாருங்களா? அது என்னமோ நான் பசி எனக்கு செஞ்சு வச்சுட்டு வரியா நான் சாப்பிட்ருவேன்.
இதோ சாப்பிடலாம், செஞ்சு வச்சதே சாப்பிட போகிறோம். ஸோ ம் வா.
நான் துணி எடுத்து இங்கே போடு, உச்சா போயிட்டு வச்சுக்கலாம்.
ம்
ஏன்னா இந்த பக்கம் வந்துட போகுது உச்சா போயிட்டு. உப்புமா ஃப்ரெண்ட்ஸ், உப்புமா பாருங்க, சூடே ஆறி போச்சு. உங்ககிட்ட காட்டும் போது எவ்வளோ சூடாக இருந்துச்சு. குளிக்கிறார் குளிக்கிறார் குளிக்கிறார். ரெண்டு நாள் குளிக்காம இருந்தால் அப்படிதான் ஆகும். தேய்ச்சி தேய்ச்சி தான் குளிக்கணும்.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உப்புமா. என்ன உப்புமா?
சேமியா உப்புமா.
சேமியா உப்புமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனல் நாங்கள் உப்புமா சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசுகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.